வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற. சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கமவன், வாழ்வில் உயிரில் அறிவுமவன். கல்லார் கற்றார் செயல் விளைவாய் காணும் இன்ப துன்பமவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல், அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னில் அவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம், அவன் நீ ஒன்றாய் அறிந்த இடம். அறிவு முழுமை அது முக்தி. எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமற.
குரு வணக்கம். புருவத்திடை உந்தன் பூவிரலால் தொட்டு எந்தன் உயிருணர்த்தி புன்செயல்கள் பதிவழித்து பூர்வ நிலை அறிவறியதுரியம் தந்து கருவறிந்து அகத்தவத்தால் களங்கங்கள் போக பெருங்களத்தமர்த்தி கருத்துடனே விளைவறிந்து ஐந்து புலன்களை ஆளும் கலை போதித்து உருவத்தில் உயிரை உயிர்க்குள் உள்ளமை பொருளை அறிவாய் காட்டி ஒழுக்கத்தால் உலகினையே நட்பு கொள்ளும் அன்பு நெறி விளங்க வைத்து திருத்தமுடு காயகற்பம் சீர்கர்மயோகம் உடற்பயிற்சி தந்து சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. குருவே வாழ்க.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழிநடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய நட்புகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துக்கள். நல்லதொரு தவத்தோடு இன்றைய நிகழ்வை துவங்கினோம். தவம் தந்த ஆழ்ந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கான விளக்கம். இன்னைக்கும் அறிவு அப்படிங்கிற தலைப்புல மகரிஷி கொடுத்துள்ள இன்னும் ஒரு கவிதையை தான் பார்க்க போறோம். மனிதன் பிறந்தது முதல் வாழ்கின்ற காலம் வரை அவனுடைய வாழ்க்கை முறை, அவனுடைய உள்ளம், அந்த பதிவுகளுக்கு ஏற்ப செய்யக்கூடிய செயல்களினுடைய விளைவுகள் எப்படி அமையும்.
ஒரு மனிதனோட அறிவு எந்த விதத்துல உருவாகி வலுப்பெற்று உள்ளதோ அந்த திருநிலைக்கு ஏற்றபடி சிந்தை செல்லும் அப்படிங்கிற அத்தனை பதிவுகளும் சொல்லுவோம் இல்லைங்களா, கருத்தொடராய் எல்லா பதிவுகளோட வந்திருக்கோம். சோ அந்த பதிவுகளுக்கு ஏற்ப நம்முடைய அறிவு எந்தெந்த விதத்தெல்லாம் உருவாகி இருக்குதோ அதற்கு ஏற்ப அந்த திருநிலைக்கு ஏற்றபடி சிந்தை செல்லும். அந்த சிந்தைக்கு ஏற்ப செயல்களும் விளைவுகளும் பயனாய் காணும். வரும் பயனை உணர்ந்து அறிவை வளப்படுத்தும் வழக்க பழக்கங்களால் மட்டும் மாறும். அப்ப இங்க மாற்றம் வரணும்னா மாற வேண்டும் என்ற எண்ணம் இருக்கணும் இல்லைங்களா? இல்லைன்னா என்ன ஆகும்? விளக்கம் இல்லாமல் பழக்கத்திற்கும் வழக்கத்திற்கும் இடையே மனிதன் போராடி கொண்டு இருப்பான். அப்ப தன்னுடைய செயல்களினோட விளைவு நல்லதா இல்ல அப்படிங்கும்போது எப்போ ஒரு மனிதன் ஆராய்ச்சிக்கு உட்படுத்த தொடங்குகிறானோ அப்போதுதான் அந்த செயலுக்கான விளைவு, காரணம், என்னோட எண்ணம் அப்படிங்கறதெல்லாம் உணர முடியும். அப்ப அந்த மாற்றம் வரணும்னா மனிதனுடைய அறிவை உயர்நிலைக்கு கொண்டு செல்லணும். அப்ப அந்த சாதனை இது எப்படி கிடைக்கும்? அந்த அறிவை உயர்நிலையில் வைத்து பழகிறதுக்கு பெருவளமும் நலமும் சாதனையால் மட்டும் பெற காக்க முடியும், பிறர் அளிக்க நில்லா. எவ்வளவு விஷயம், யாரோ ஒருத்தர் கத்து கொடுத்தா கூட அதை செயலுக்கு கொண்டு வந்தா தானே சொல்லுவாங்க இல்லைங்களா? ஒரு குதிரைய தண்ணி குடிக்கிறதுக்கு கொண்டு போய் தண்ணி கிட்டக்க விடலாம், ஆனால் அந்த குதிரை தண்ணிய குடிச்சாத்தானே தாகம் தீரும் இல்லைங்களா? அது போலதான் மற்றவர்கள் நமக்காக சாப்பிட முடியாது இல்லைங்களா? நம்முடைய பசிக்கு நம்ம தான் சாப்பிடணும். அது போல நம்ம முன்னேறணுங்கிற எண்ணம் வந்த போது அந்த பயிற்சியும் முயற்சியும் கற்றுக்கொண்டால்தான் அறிவு உயர்ந்த நிலைக்கு போக முடியும், அறிவு முழுமை நிலைக்கு போக முடியும். அப்ப இதற்கான வழிகளை தான் பல மகான்கள் சொன்னாங்க. அந்த அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அறிவு விளக்கம் கொடுத்தாங்க மகரிஷி அப்படின்னு சொல்றாங்க சுவாமிஜி. ஏன்னா தொன்று தொட்டு இந்த மனித குலம் தோன்றிய காலத்திலிருந்து அறிவு தொடராக அவ்வப்போது மனிதன் வாழ்க்கையில தான் தெளிவு பெற்ற வரை அதன் அடிப்படையில தான் அவனோட கருத்து, அந்த கருத்தின் அடிப்படையாக செய்த செயல்கள், அதுல வந்த விளைவு நன்மை தீமை என்ற பிரிவுல ஒரு செயல் ஒழுங்கு இருப்பதை பார்த்தோம். அப்ப இந்த தன்மையானது நாடு, காலம், இடம், பொருட்கள் உற்பத்தி கொப்ப என்றென்றும் எவ்விடத்தும் எக்காலத்திற்கும் ஏற்றதாக எந்த கருத்தும் எந்த முறையும் அமையாது. அதனால அன்றன்று பொருந்தும்வாறு அறிஞர்கள் நம் வாழ்வில் அறிவு விளக்கம் தருவார், ஏற்று நலம் காண்போம் அப்படின்னு சொல்றாங்க மகரிஷி. அப்ப அந்த அந்த காலத்துக்கு ஏற்றவாறு அறிவு விளக்கத்தை மகான்கள் கொடுத்தாங்க. அப்ப அதை எப்படி பெற்று நாம அந்த அறிவு உயர்நிலைக்கு போறோங்கிறது அந்த தனி மனிதனுடைய தன்மையை பொறுத்து தான் இருக்கும் இல்லைங்களா? நான் அறிவில் உயரணும்னு நினைக்கிற மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை கொண்டு பிடிச்சுக்கணும். அப்படி அறிவு நிலை அறிந்தவர்கள் எத்தனையோ பேரு, அவரவர்களுக்கு அமைந்த சூழ்நிலைகள் வேறு அப்படிங்கிறாங்க. தானே ஆராய்ச்சி செய்து தன்னுடைய பொறு பொறி புலன்கள் திறனறியும் இயல்பு காணும் போராட்டத்தில் பல நாள் கழித்தவர்கள் உண்டு. நெறிமுறையாக வாழ்ந்த பல அறிஞர் சொன்ன நீதி நூல் படித்து பயன் பெற்றோர் உண்டு. இதை விட முக்கியமா சொல்றாங்க, சிறிய ஒரு சந்தர்ப்ப நிகழ்ச்சி மூலம் சிந்தனையில் உயர்ந்தோரும் உண்டு உண்டு இல்லையா? அப்படி எத்தனை பேர் வாழ்க்கையில பார்த்திருக்கோம். சின்ன ஒரு நிகழ்ச்சி நமக்கு ஒரு பெரிய பாடத்தை சொல்லி கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில கூட எவ்வளவு நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? இன்னொருவருக்கு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதை நம்ம பார்ப்போம். அங்கே நடக்கக்கூடிய செயல் அதனோட விளைவை பார்த்த பிறகு நம்ம ஒரு பாடம் கத்துக்குவோம். ஓ, இந்த மாதிரி தானே நாமளும் செயல் செய்து கொண்டிருந்தோம், இனி இப்படி செய்வது சரியான முறை அல்ல அப்படிங்கிற தெளிவு நமக்குள்ளே வருவதற்கு இந்த சிறிய ஒரு சந்தர்ப்ப நிகழ்ச்சி காரணமாக இருக்கும். உண்மை ஞானத்தை அறிவதற்கு கூட அப்படி ஒரு சிறிய நிகழ்ச்சி காரணமா இருக்கலாம் இல்லையா? இப்ப நம்ம பெரிய மகான்களுடைய வாழ்க்கையெல்லாம் பார்த்திருக்கோம். நாம ஒரு சின்ன நிகழ்ச்சி தான் மாத்தி போட்டுரும். மகரிஷியோட வாழ்க்கையில அப்படி நடந்திருக்கு இல்லையா? நம்ம பார்த்திருக்கோம். ஒரு பாடல், அதுக்குள்ள இருந்த ஒரு கருத்து சுவாமிஜிக்குள்ள உயிர்னா என்ன அப்படிங்கிற கேள்வியை ஏற்படுத்தியது. ஒரு நிகழ்வு, ஒரு இடத்துல நடந்த ஒரு மரணம், சொல்லப்பட்ட ஒரு கதை, அந்த கதையில் இருக்கக்கூடிய கதை மாந்தர்களுக்கு நடந்த நிகழ்வுகளை பொறுத்து மகரிஷி முக்தின்னா என்ன, மோட்சம்னா என்ன கேள்வி கேட்டாங்க. அதற்கு பதில் தேடினாங்க. அப்ப அந்த பதில அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சி இன்னும் இன்னும் ஆழமாக அதிகப்படுத்தியது. அதற்கு ஒரு கருவியாக இருந்து குரு ஒருவர் மகரிஷிக்கு அந்த விளக்கத்தை கொடுத்தாங்க. அப்ப இப்படித்தான் தன்னை அறிந்து அந்த நிலையில் முன்னேறணும் அப்படிங்கிற எண்ணம் மனிதனுக்கு ஏற்பட ஏற்படதான் முன்னேற்றம் என்பது இயல்பாகும். ஏன்னா நம்ம பழக்கம் என்ன ஆயிடுச்சு, அந்த குழந்தையாக பிறந்ததுல இருந்து பாத்தீங்கன்னா அறிவு பாதி நேரம் புலன்கள் வழியாகத்தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா புலன் உணர்வு அனுபவம் என்பது அந்த பிறப்பு பிறக்கிற அந்த கணத்திலிருந்து தொடங்குது இல்லைங்களா? ஒரு குழந்தை பிறக்குது, இந்த உலகத்துக்கு வந்த அடுத்த கணம் அதை யாராவது ஒருத்தர் தூக்கி கையில வைக்கிறாங்க. முதல்ல தொடு உணர்வு அப்படிங்கிற அந்த புலனுணர்வு அங்கேயே தொடங்குது அந்த குழந்தைக்கு.
இல்லையா? அதற்கு அப்புறம் அந்த குழந்தைக்கு சுவை தெரியுது. முதல்ல நாக்குல என்ன கொடுக்குறாங்க? முதல்ல அந்த ஒரு தேன் தொட்ட தண்ணி இல்ல சர்க்கரை, அந்த தண்ணியை கொடுக்குறாங்க. இனிப்பா இருக்கட்டும் அந்த குழந்தைக்கு வாழ்க்கைன்னு. உண்மையிலே இனிப்பு, காரம், துவர்ப்பு எல்லாம் குழந்தை அதுக்கு அப்புறம் தான் அறிஞ்சுக்குது. ஆனா முதல்ல இதே ஒரு குழந்தைக்கு முதல் முதல்ல அந்த கார அந்த ஒரு கசப்பான ஒரு மருந்தை கொடுத்தா கூட குடிச்சிடும். கொஞ்ச நாள் அந்த அனுபவங்கள் மாறி மாறி பெற பெற பெற, ஓ இது நல்லா இருக்கு, இது வேண்டாம். ஏன்னா அங்க ஆழ்ந்த பதிவு இருக்கு இல்லைங்களா? சர்க்கரை நல்லா இருக்கும், வேப்பம் கலந்து கசக்கும், மருந்து கசக்கும் அப்படிங்கிறது அந்த பதிவுகளுக்குள்ள இருக்கு. யாரு சொல்லி கொடுக்குறாங்க அந்த குழந்தைக்கு? அதே குழந்தைக்கு முதல்ல இருந்தே கசப்பானதை கொடுத்து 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 பழகினா அந்த குழந்தைக்கு தெரியவே தெரியாது. அப்போ அப்படித்தான் அந்த அறிவு என்ன அனுபவங்களை பெறுகுதோ அதன் அடிப்படையில் செயல்களை செய்து வருகிறது. அப்ப மகரிஷி சொல்றாங்க, இப்படித்தான் அறிவை புலன்களில் அதிக நாள் பழக்கினேன். ஏன்னா பழக்கத்திலே இருக்க விளக்கத்துக்கு வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கின்ற வரை இந்த அறிவு புலன் வழியாகவே இயங்குகின்றது. உடல் சக்தி கசிந்து வெளியேறுகின்ற உணர்வதுவே இன்பம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் இல்லையா? அந்த மாதிரி என்னுடைய ஆற்றலையே செலவு செய்து இன்பமாக அனுபவிச்சுக்கிட்டு இருந்தேன். அதன் பலன் உணர்ச்சிகள் அறிவை வென்றன. இந்த புலன்கள் மூலம் கிடைக்கக்கூடிய உணர்ச்சிகள்ல மனது மயங்கி அறிவு அங்கே மங்கிவிட்டது. அதற்கான அந்த மேலாண்மை பதவி கிடைக்கல, அதனால் மேலாண்மை செய்ய முடியல புலன்களை. அப்புறம் என்ன பண்ணுனேங்கிறாங்க மகரிஷி, அறிவை அறிவால் ஆராய பழக்கினேன். அறிவதனை கருவினிலே இணைத்து தவமாற்ற ஐம்புலனும் அமைதி பெறும் அருகுணமும் சீராம். அப்ப அந்த அறிவை புலன்கள் வழியாகவே போய்கிட்டு இருந்த அறிவினுடைய பாதையை திருப்பி மீண்டும் தன்மீதே நிறுத்தினோம். அறிவை அறிவால் ஆராய பழக்கினேன். அப்ப என்னாச்சு? அந்த நிலையிலும் புலன்களை இயக்க பழக்கின. அப்படி இயக்கும் போது மாற்றத்தை புரிந்து கொள்ள முடிஞ்சது. அடுத்தது அறிவு அகண்டாகாரத்தில் நிலை பெற அதிக விழு விழிப்பும் வழக்கமும் பெற்றது. அப்ப முதல்ல அறிவை அறிவால் ஆராய தொடங்கிய போதே இந்த உணர்ச்சி நிலையில் இயங்குவது கொஞ்சம் குறைஞ்சது. அப்புறம் இந்த சிற்றறிவை பேரறிவோட இணைத்து அகண்டாகாரத்தில் நிலை பெற பெற அதிகமான விழிப்பு நிலை கிடைத்தது. அப்போ அதுக்கப்புறம் என்ன நடந்தது? அறிவு புலன்களை அறிந்தது, வென்றது. இப்போ இங்க புலன்களை சரியாக மேலாண்மை செய்யக்கூடிய அந்த திறமை, நுட்பம், தகுதி இந்த மனதுக்கு, அதாவது அறிவுக்கு வந்துவிட்டது.
இல்லையா? அப்படி வர்றதுக்கான பயிற்சிகளை இங்க கொடுக்கிறோம். அங்கு வாருங்கள், அமைதி காணவே, அமைதியை விரும்புவோர் அப்படின்னு ஒரு கவிதையில எழுதுறார். அப்ப அப்படிப்பட்ட பேரறிவை உணரக்கூடிய அறிவு தான் ஆறாவது அறிவுன்னு சொல்லக்கூடிய மனிதனிடம் இருக்கக்கூடிய சிற்றறிவு. சரி, இந்த சிற்றறிவை இப்படியே உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலேயே இயக்க பழக்கவா பிறந்திருந்தோம். அந்த அன்னமய மனோமயத்தை தாண்டி பிராணமய ஆனந்த் விஞ்ஞானமய அடுத்தது ஆனந்தமய நிலைக்கு போகணுமா வேண்டாமா? அந்த ஆனந்த நிலையில் மனம் இயங்குவது அந்த பேரின்ப நிலையத்தான் இறை உணர் அறிவு அப்படின்னு சொல்றோம். அப்ப அதை தான் இன்றைய பாடல் சொல்கிறது. ஓரறிவு முதலாய் ஆறறிவு பெற்ற உறவு கருத்தொடர் மூலம் நீடித்து ஓங்கி சீரறிவு படிப்படியாய் புலன்கள் மூலம் சிறப்படைந்தது. இப்போ புலன்கள் மூலம் சிறப்படையணும்னா அதுக்கு பயிற்சி வேணும் இல்லையா? மகரிஷி சொன்ன முதல் பாடல் போல இந்த புலன்கள் தன்னை போல இயங்கிக் கொண்டிருந்ததென்றால், பார்ப்பானகத்திலே பால் பசு ஐந்துண்டு மெய்ப்பாரும் இன்றி வெறித்து தெரிந்து கொண்டிருந்தால் என்ன நடக்குங்க இல்லையா? அது தெரியும். அப்ப புலன்கள் விழிப்பு பெற்றது, சிறப்பு அடைந்தது. இதை சிந்தனையால் உணர்ந்த போது பேரறிவாம் இறையுணரும் பேறு பெற்றோம் இல்லையா? முதல்ல நான் யார் என்ற கேள்விக்கான விடை அன்னை வயிற்று அடைந்து உருவாய் உடலாய் வந்த ஆதிகருவை உந்தன் புருவத்திடை உணர்த்த சொன்னாங்க. அப்ப அந்த புருவத்திடை உணர்த்து பழக்க பழக பழக புலன்களுக்கான கட்டுப்பாடு வந்தது. அதுக்கப்புறம் பின்னர் நீ அவ்விடத்தில் நிலைக்க, நிலைக்கன்னா எங்க மூலமான அந்த இறைநிலையோடு எண்ணத்தை கலக்க விட்டு பழக்க பழக்க கரைந்து போகும் தன்முனைப்பு காணும் தெய்வம் சொன்னாங்க இல்லையா? அப்ப அதனால் சிந்தனை எங்கே உயர்ந்தது? இறை உணர் நிலைக்கு உணர்ந்த போது பேரறிவாக நான் மாற, இந்த சிற்றறிவு மைக்ரோசம் மேக்ரோசத்தோட இணைஞ்சது. அப்போ அந்த பேறு பெற்றோம், இறை உணரும் பேறு பெற்றோம். இப்ப இந்த பேரு எதற்கு உதவுதுன்னு சொல்றாங்க? பிறப்பு இறப்பு எனும் சுழலை கடக்க ஏற்ற நேரறிவு வாழ்வில் நல் ஒளியாயாற்ற நினைந்து நினைந்து அகமகிழும் நிறைவில் உள்ளோம். இப்ப இந்த பிறவிய சரியான முறையில் வாழ்ந்து பதிவுகளை எல்லாம் கழித்து, சுவாமிஜி சொல்லுவாங்கல்ல, கரித்து கருத்தொடராய் பின்பிறவி இல்லை, இனி கர்ம வினை மிச்சமில்லை, இச்சை இல்லை எதிலும், அதனால அருள் நிறைந்த பெருஞ்சோதி அரவணைத்துக் கொள்ளும் அந்த பெரும் நன்னாளை எதிர்பார்த்து உள்ளேன் அப்படின்னு ஒரு பாடல் எழுதினாங்க. அந்த அளவுக்கு முடியுமா நம்மளால? தெரியல. ஆனா நமக்கான கருத்தொடர் பிறவி இருக்கிறது. ஆனால் அந்த குழந்தைகளுக்கு நல்ல பதிவுகளை கொடுத்து செல்லக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய பதிவுகள்ல மாற்றம் ஏற்படுத்தணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்துக்காக வாழும்போது இந்த இறை உணர்வு இந்த எப்போதும் இறை உணர்வோடு இருத்தல் அப்படிங்கிறத நம்ம சாதாரணமா ஒரு பழமொழி சொல்லுவோம் இல்லைங்களா? ஃபிராக்ஷன் டிமாண்ட்ஸ், டோட்டாலிட்டி சப்ளைஸ். இதை இப்படி கொஞ்சம் பார்த்தா என்ன, நாம இந்த சிற்றறிவுனுடைய தாக்கத்திலேயே இருக்கின்ற வரை நாம பிராக்ஷனா இருக்கிறோம். பிராக்ஷனா இருக்கிற வரைக்கும் அங்க டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். என்ன டிமாண்டு? எல்லார்கிட்டையும் ஒரு எதிர்பார்ப்பு. இவங்க இப்படி நடந்துக்கணும், இவங்க இப்படி பேசணும், இவங்க இதை தான் செய்யணும், இவங்க நான் சொன்னா கேட்கணும், அப்போதான் நான் குடும்ப தலைவன். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்திலும் இந்த சிற்றறிவாக இருக்கின்ற வரை நாம டிமாண்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அப்போ இந்த இறை உணர் அறிவு நிலைக்கு போயிட்டோம்னா அங்க நாமளே டோட்டாலிட்டியா மாறிடுறோம். சுவாமிஜி சொல்லுவாங்கல்ல, நிறைநிலையே தானாக உணர்வதாகும். சரி, அது எப்ப கிடைக்கும்? ஒரே நாள்ல வந்துடுமா? வராது. நித்தம் நித்தம் உயிரில் உடல் உயிர் இயங்கு மட்டும் உறைந்து உறைந்து பழகணும். அப்படி உறைந்து உறைந்து பழகி அதுவே இயல்பாயிடுச்சுன்னா இங்க டோட்டாலிட்டி சப்ளை மட்டும்தான் பண்ணும். சப்ளைனா என்ன, பணம் தானா? இல்ல, அன்பு, கருணை, இதை தான் அது சப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்படி பண்ணி நாங்க டிமாண்டே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை இல்லையா? சுவாமிஜி சொல்ல மாதிரி எல்லா உயிர்களையும் நேசிக்க கற்றுக்கொள்ளலாம். அப்போ நிறைவாக அமைதியோடு வெற்றி கண்டு வாழணும்னா என்ன பண்ணணும்? நில உலக மக்களிடம் அன்பு காட்ட வேண்டும். குறை காணும் பழக்கத்தை விட்டு நல்ல குணங்களையே பாராட்டும் பண்பு கொள்ள வேண்டும். இதுதான் இறை உணர் அறிவு இல்லையா? அப்படி வாழக்கூடிய மனிதனுக்கு ஒவ்வொரு நாளும் நினைந்து நினைந்து அகம் மகிழக்கூடிய வகையில் தான் நாள் இருக்கும். அப்ப அது நிறைவான வாழ்க்கையாக இருக்கும் அப்படிங்கிறத மகரிஷி இந்த ஒரு சிறப்பான பாடல்ல இறை உணர் அறிவு அப்படிங்கிற தலைப்புல கொடுத்திருந்தாங்க. சோ இந்த சூப்பரான ஒரு ஒரு முழுமையான வேதாத்திரிய பாடலுக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக வழ விளக்கம் வழங்கிய வழக்கம் போல் ஞானாசிரியர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி இளங்கோ தங்கராசன் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி வள்ளி இசக்கி முத்து அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன். பாடுங்க.
வாழ்க வளமுடன். வேதாத்திரியம். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோராட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கமொழித்துண்மை ஒன்றை தேர்ந்தெடுதல். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
பிரம்ம ஞான கவி தெரியாதுண்ணா.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம் நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம் மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம் முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தெவ் உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளமுடன்.
உலகநல வாழ்த்து. உலகமெலாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெலாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வில் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீகம் தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் நின்ற காலை தவம் மகிழ்வோடும் நெகிழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.